வணக்கம். இன்று நான் இது புத்தக மதிப்புரைக்காக எடுத்துக்கொண்ட நூல் நான் பயணித்த சில நாடுகள். இது நூலாசிரியர் வந்து இந்திராணி மணியன். இந்த புத்தகம் வந்து 248 பக்கத்துக்கு கொண்டுள்ளது. இது வந்து 300 ரூபா விலை. இதோட விலை வந்து 300 ரூபா. இதோட பதிப்பகத்தோட பேர் வந்து விஸ்வந்த் பப்ளிகேஷன்ஸ். இந்த புக்கு வந்து எதை பற்றினா, இந்த நூலாசிரியர் வந்து எந்தெந்த நாடுகளுக்கு பயணித்து அவங்களோட கருத்துக்கள், அவங்க பார்த்த விஷயங்கள் அதெல்லாம் அதில் பகிர்ந்துருக்காங்க. அவங்க மக வந்து அமெரிக்காவில் படிச்சுருக்காங்க. அவங்கள பார்க்க போகும்போது அவங்களோட முதல் வெளிநாட்டு பயணம் அந்த அமெரிக்கா தான். அந்த அமெரிக்காவில் பார்த்ததை தன்னோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் சொல்லும் போது, ஏன் நம்ம இதை ஒரு புத்தகமாக எழுதக்கூடாது, மித்தவங்களுக்கு ஏன் தெரிவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சிந்தனையில தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. அவங்க வந்து மொத்தமாக 8 நாடுகள் பயணிச்சிருக்காங்க. அந்த 8 நாடுகள் பயணிச்சதில் என்னென்ன பார்த்தேன் அப்படின்றத இதில் எழுதியிருக்காங்க. America, Egypt, China, Bangkok, Mauritius, Ilangai, Malaysia, Singapore, Nepal, இந்த 8 நாடுகள் பயணிச்சிருக்காங்க. அந்த 8 நாடுகளோட கலாச்சாரம், அந்த உணவு முறை, பழக்க வழக்கங்கள், அந்த உள்ள முக்கியமான அடையாள சின்னங்கள், ஒரு போர் நினைவு சின்னங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு இந்த புக்கில் தொகுத்து கொடுத்துருக்காங்க. மலேசியாவில் அவங்க பார்த்தது வந்து மலேசியா தமிழ் அமைச்சர் டத்தோ சாமிவேல் அவங்களோட சேர்ந்து வந்து ஒரு புகைப்படம் எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து விடுதலை வீரர்கள் சிலை, நேபாளம் போகும்போது போக்ரா விமான நிலையம், காத்மண்ட் தர்பார் ஸ்கொயர் இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு வந்து விளக்கி சொல்லியிருக்காங்க. பேங்காங்கில் புத்தர் கோயில், விமான நிலையம், டால்பின் ஷோ. டால்பின் ஷோ வந்து பேங்காங்கில் ரொம்ப புகழ்பெற்ற ஷோ, அதை வந்து இதில் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அமெரிக்கா தான் அவங்க அதிகமான நாள் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணது. நயாகரா நீர்வீழ்ச்சி, வில்ட்மோர் எஸ்டேட் கட்டிடம், சிம்னி பாறை, வெள்ளை மாளிகை, இதையும் சொல்லியிருக்காங்க. வெள்ளை மாளிகையில் அவங்களோட அனுபவத்தை, அங்கே இருக்க அமைச்சர்கள்ட்ட பேசின அனுபவத்தை அதில் வந்து சொல்லியிருக்காங்க. எகிப்து பிரமிடு உலக புகழ்பெற்ற பிரமிடு, ஸ்பின்ஸ் இதுக்கெல்லாம் போயிருக்காங்க. சீனாவில் 7 அதிசயங்களில் ஒன்றான சீன பெருஞ்சுவர், அதுக்கு லீயாறு, இந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் சொல்லியிருக்காங்க. இந்த புக்கு முடிக்கும் போது, இந்த புக்கு வந்து லாஸ்ட்டாக அந்த புக்கை வந்து கடைசியாக முடிக்கும் போது, எந்த இடங்களையும் பார்க்க வாய்ப்பும் வசதியும் மற்ற எனது இனிய தமிழ் மக்களுக்காக நான் இந்த புக்கை வந்து சமர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை முடிக்கிறாங்க. நன்றி.